பாருங்க சூர்யா, உங்களால தான் எங்கள் மொத்த குடும்பமும் இன்னைக்கு அவமானப்பட்டு நிற்கிறோம் அப்படின்ட்டு மகா பேசும்போது, கோடீஸ்வரி பிரபா தாலியை வந்து நீ தூக்கி எறிஞ்சு விட்டு வாமா, நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. இல்லைம்மா, விஜய் எனக்கு ஆரம்பத்துலேருந்தே பிடிக்கும், என்னால் விஜய் விட்டுட்டு வர முடியாது அப்படின்னு பிரபா சொல்லிடுறாங்க. சித்ரா தேவி வந்து ஆகா என்ன நடிப்பு, மொத்த குடும்பமும் சேர்ந்து பிளான் பண்ணி கல்யாணம் பண்ணி 3 பொண்ணையும் வீட்டுக்கு ஒரே வீட்டில் அனுப்பிச்சி விட்டுட்டு இப்போ வந்து ஒன்றும் தெரியாம பேசுறிய அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, கோடீஸ்வரி வந்து என் மகளை பற்றி இனிமேல் ஒரு வார்த்தை பேசுறீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு நல்லா இருக்காது அப்படின்றாங்க. அப்பா காயத்ரி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வாடா நான் சொல்கிறத கேளு, நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கும்போது, எப்போ நான் வந்து நான் கண்ணை தாலியை வந்து அவள் கழட்ட மாட்டேன்னு சொன்னாலும் அவள் தான் என்னோட பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி அழுத்தமாக விஜய் சொல்லிடுறாரு. ராஜலட்சுமி வந்து காயத்ரியை பார்த்துட்டு, காயத்ரியை கொஞ்சம் பொறுமையாரு அப்படின்றாங்க. இல்லைக்கா, பெற்றவங்க பேச்சை கேட்காம தாலியை கட்டினதுக்கு எல்லாத்துக்கும் அவமானத்தை தேடி கொடுத்துட்டான், அதனால வந்து பிரபாவை என்னால் மருமகளை ஏற்றுக்கிற முடியாது அப்படின்னு சொல்லும்போது, இங்கே எதுவும் பிரச்சனையும் பண்ண வேணாம் காயத்ரி, நம்ம எல்லாரும் வீட்டுக்கு போய் கலந்துக்கிட்டு ஒரு ஆலோசனை நல்ல ஆலோசனை முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அனாமிகா ரெடியாக இருக்கிறாங்க. டைவர்ஸ் கேன்சல் ஆன நோட்டீஸை வச்சுக்கிட்டு நான் தான் அவரோட மனைவி அப்படின்னு உரிமை கொண்டாடுறதுக்கு பிரபாவா இல்லை அனாமிகாவா அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.